நம்ம பட்டுக்கோட்டையில நடந்து நடந்து கால்லாம் ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால எதனா ஒரு சைக்கிள் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் வேர்ல்டுக்கு வந்துட்டேன். உள்ள வந்து பாத்தீங்கன்னா கடல் போல சைக்கிள் இருந்துச்சு. சைல்டுக்கு ட்ரை சைக்கிள், குழந்தைங்களுக்கு ட்ரை சைக்கிள், எக்கச்சக்கமான டிசைன், அப்புறம் பேபி வாக்கருமே வச்சிருந்தாங்க. அப்புறம் எக்கச்சக்கமான வெரைட்டில கார் அண்ட் பைக் வச்சிருந்தாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா முக்கியமா பெண் குழந்தைங்களுக்கு பிடிச்ச வண்டி இந்த ஸ்கூட்டி தான். ரொம்பவே கியூட்டா இருந்துச்சு. பசங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆர் ஒன் ஃபைவ் அவ்வளவு அற்புதமா இருக்கும். அப்புறம் அந்த காரை பாத்தீங்கன்னா செம பில்டு குவாலிட்டியில இருக்கும். வெயிட்டும் சூப்பரா தாங்கும். லேடி சைக்கிள் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன் சூப்பரா வச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்த மாடலுமே இங்க வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கீர் சைக்கிளும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வாங்க காசு சுத்தமா இல்லைன்னா பஜாஜ் இஎம்ஐ ஃபைனான்ஸ்லயும் உங்களுக்கு போட்டு தராங்க. அப்புறம் இவங்கள்ட்ட இ பைக்குமே வச்சிருக்காங்க. ஹோல்சேல்ல கொடுக்கறதுனால தமிழ்நாட்டிலே ரொம்ப கம்மியான பிரைஸ்ல இங்க தராங்க. நம்ம வாங்குற வண்டிக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் கொடுத்து கூப்பன் டிஸ்கவுண்ட்டும் ஐநூறுல இருந்து ஆயிரம் வரைக்குமே தராங்க. விதவிதமான மாடல் முன்னூறுக்கும் மேல வச்சிருக்காங்க. தென்னிந்தியாவிலே மிகப்பெரிய சைக்கிள் கம்பெனில நீங்க மிக குறைந்த விலையில சைக்கிள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே உள்ள டீம் சைக்கிள் வேர்ல்டுக்கு வாங்க.